Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th Tamil new புக்கில் மூன்றாம் பருவம், அதில் இருக்கிற இயல் 1 முதல் பாடல் தான் பார்க்க போகிறோம். இதோட டைட்டில் என்னென்னா, பாரதம் அன்றைய நாற்றங்கால். ஒவ்வொரு இயலுக்கும் வந்து ஒரு டைட்டில் கொடுப்பாங்க. இது வந்து இந்த பாடலோட டைட்டிலு. ஒவ்வொரு இயலுக்கும் ஒரு டைட்டில் கொடுப்பாங்க. அது வந்து இந்த பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த புதுமைகள் செய்த தேசம் இது அப்படின்னு, இதை தான் வந்து இந்த பாடலோட தலைப்பு, அந்த இயலோட தலைப்பாகவே கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்கே நான் கொடுக்குறேன். எதுக்கு ஒரு இயலுக்கு தலைப்பு அப்படின்னா, அந்த இயலில் வர எல்லா பாடங்களும் கதைகளும் வந்து அது ரிலேட்டடாக இருக்கும். பாருங்க, புதுமைகள் செய்யும் தேசம் இது அப்படிங்கிறது தான் டைட்டிலாகவே கொடுத்துருக்காங்க. இவர் தாராபாரதியோட பாடலோட முதல் வரி. அந்த பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நமது நாடு வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள். இது வந்து எந்த மாதிரி ஒரு பாடல்னா, ஒரு தேசிய ஒருமைப்பாடு சம்பந்தப்பட்ட பாடல். ஓகேவா? நம்ம நாட்டில் வந்து இந்தியாவோட பெருமையே வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு தான். எவ்வளவோ வேற்றுமை இருக்கு. மொழி வேற்றுமை, இன வேற்றுமை, மதம், ஜாதி, அதாவது மனிதர்களோட வாழிடம், இப்படி நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் அதுலேயும் நாம இந்தியர் அப்படிங்கிற ஒரு உணர்வோட ஒற்றுமையா ஒரே நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் இந்தியாவோட சிறப்பே. அப்படிப்பட்ட நாட்டில் இருக்கோம் நம்ம அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த வேற்றுமையில் ஒற்றுமையை பத்தின ஒரு பாடல் தான் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். ஒவ்வொன்றிலையும் அந்த புதுமைகள் செய்த தேசம் இது அப்படிங்கிற பல்லவி திரும்ப ஃபர்ஸ்ட் லைன் வரணும். நம்மளுக்கு அது தேவையில்லை, அதனால நான் வாசிக்கல. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. நம்ம அந்த பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்றது என்னன்னா, நம்ம பூமியில நம்ம அந்த கிழக்கு பகுதியில இருக்கோம். ஓகேவா? அது மாதிரி ஒரு சின்ன நாடா இருந்தாலும் இவ்வளோ வேற்றுமை இருந்தா கூட பல புதுமைகள், பல அதிசயம் வந்து நம்ம நாட்டில் நம்ம செஞ்சிருக்கோம். ஓகேவா? நம்ம ஒரு அறப்போராட்டம் பண்ணியே ஒரு ஆட்சியவேவும் விரட்டி அடிச்சிருக்கோம். இந்த இதெல்லாம் அதுக்கு தான் வந்து அந்த மீனிங்ல அவர் கொடுத்துருக்காரு.
பாடலின் பொருள் பார்த்துருவோம். சொல்லும் பொருளும் இதில் பெருசாக நிறையா இல்லை. மெய் அப்படின்னா உண்மை, தேசம்னா நாடு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான், இது கேட்கவும் மாட்டாங்க. பாடலின் பொருள்: பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. திருக்குறள் வந்து ஆடை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது, உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடை. பாருங்க, திருக்குறள் வந்து ஆடை, மெய்யுணர்வு மேலாடை. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை எதிரொலிக்கின்றன. அடுத்தது, கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. கம்பரோட பாட்டுக்கு கங்கை. இது பாருங்க, இதுக்கு கடைசியா எப்படி வச்சுக்கலான்றது சொல்றேன். குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. குமரி முனை அப்படிங்கிறது நம்ம கன்னியாகுமரி. அந்த குமரின்ற பேர் வர்றதுனால அந்த ஒரு கன்னி அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? அந்த குமரி முனையில இருக்க ஒரு கன்னிக்கு காஷ்மீர்ல இருக்க தோட்டம், காஷ்மீர்ல இருக்க மலர்கள் வந்து பூ தொடுத்து கொடுக்குது. அதாவது அந்த கடைசியில இருந்து இங்க இருக்கவங்களுக்கு ஒரு நட்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மை விளைவிக்கின்றன. பாருங்க, நம்மளுக்கு இங்க இந்த ஆறுகள் மேப் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் மேற்கு உருவாகிற நதிகள் எல்லாம் அப்படியேவும் பாஞ்சு கடைசியில போய் இந்த பக்கம் கிழக்கு கடல்ல தான் போய் வந்து சேரும். ஓகேவா? அப்ப மேற்குல இருந்து கிழக்கு வரைக்கும் கனெக்ட் பண்ணுது, எல்லாத்தையும் இணைக்குது. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. நம்ம படிச்சிருக்கோம் மகாபலிபுரம் எல்லாம். கல்லுல அவங்க நம்ம தமிழ் மக்கள் செதுக்குன அந்த சிற்பங்கள் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய காவியமா இப்பயும் காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்றாரு. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கிறது. எவ்வளவுதான் இதுல இருந்து எடுத்துக்கிட்டே இருந்தாலும், ஆல்ரெடி பிரிட்டிஷ்காரங்க வந்து எவ்வளவோ அள்ளிட்டு போயிட்டாங்க. அப்படியே எடுத்தா கூட இன்னும் அமுத சுரபி மாதிரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு நம்ம நாடு. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகிறது. நம்ம எவ்வளவோ பேருக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம் உணவு பொருள்களை, தானியங்கள். பல மற்றவங்களோட பசியும் நம்ம போக்கிட்டு இருக்கோம். அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது. அகிம்சைன்றது ஒரு கைத்தடியா விளங்குது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் வந்து இதுல இருக்குது. இதுல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பாயிண்ட்டை மட்டும் நான் வேணா சொல்றேன் உங்களுக்கு. இதை அண்டர்லைன் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்க அந்த ஒரு ஓரமா எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி.
திருக்குறள், இதுல திருக்குறள் வந்து ஆடை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மெய்யுணர்வு. மெய்யுணர்வு வந்து மேலாடை. ஒருவேளை ஒரு மேட்ச் the following மாதிரி கேட்டான் வச்சுக்கோங்க. அறம், அறம்ன்றத ஊன்றுகோல். எதை வந்து ஊன்றுகோல்னு சொல்றாங்கன்னா அறம். அஹிம்சை, அஹிம்சையை வந்து கைத்தடி, கைத்தடியா உருவகிக்கிறாங்க. ஓகேவா? இவ்வளோதான் இதில் வந்து சொல்லியிருக்கிறது. அப்புறம் இன்னொன்று வந்து கம்பரின் பாடல்கள் வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக வைக்கிறதுக்கு காளிதாசர்னு வந்தால் காவிரி கரைன்னு வரும், கா கான்னு வரும். அதே இது கம்பரோட பாடல்கள் கங்கை கரை வரை. கா காவுக்கு கா மேட்ச் பண்ணிக்கோங்க, கா குறிலுக்கு குறில், கங்கை. ஓகேவா? இவ்வளோதான் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இதில் வேற எதுவும் கஷ்டமே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், ஒன்ஸ் நீங்கள் வந்து வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பாடத்தை படிக்க போகும்போது அங்கே ஒன்றுமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். 10 நிமிஷம் நம்மளோட வீடியோ இருக்கும். அடுத்து நீங்கள் புக்கை போய் எடுக்கும்போது ஒரு 10 நிமிஷம் ஆகும் அதை படிக்க, அவ்வளோதான். மொத்தம் 20 நிமிஷத்தில் ஒரு டாபிக் முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம், அதுவும் தரோவாவே. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நூல்வெளி. நூல்வெளியில் தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். பாருங்க, இந்த இயற்பெயர் வந்து ரொம்ப முக்கியம். தாராபாரதியோட இயற்பெயர் என்ன? தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இங்க பாருங்க, அப்படியே இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தாரா தாரா, இதை அப்படியே உல்டா பண்ணோம்னா என்ன வரும்? ராதா அப்படின்னு வருதா? அதான் தாரா பாரதி. அதை அப்படியே திருப்பி போட்டா ராதா கிருஷ்ணன், அதுதான் அவரோட பேர். அப்படியே உல்டா பண்ணி போட்டுக்கிறணும். சரியா? அடுத்தது கவி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறவர். மொழி ஞாயிறு, கவி ஞாயிறுன்னு நிறைய வரும்பா. கவி ஞாயிறு என அழைக்கப்படுறவர் யாருன்னு கேட்டால் தாராபாரதின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இவரோட நூல்கள் அதே மாதிரி புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், எல்லாமே இந்த ஒரு மாதிரி விடியல் வெளிச்சம் அப்படியே வரும் பாருங்க. புதிய விடியல்கள், விடியிறது, எங்கள் கிழக்கு, எந்த பக்கம் விடியும்? கிழக்குல தான் விடியும். அப்ப கிழக்கு. விரல் நுனி வெளிச்சங்கள், அப்படியே வெளிச்சம் வருது. ஓகேவா? கிழக்கு பக்கம் விடியுது, அப்படியே வெளிச்சம் வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணும் தாராபாரதிக்கு.
ஞாயிற்றுக்கிழமை இவர் வந்து ஒரு கவி ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை ஆனாதான் நம்மளுக்கு வந்து மண்டே டு இப்பெல்லாம் சாட்டர்டேவும் ஸ்கூல் வந்துடுது. அதனால மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ஒரே பிஸியாக இருக்கும். காலைல எந்திரிச்ச உடனே அந்த வெயில் வெளிச்சம் வர்றதுக்குள்ளே 7 மணிக்கெல்லாம் வேன் வந்து ஸ்கூலில் கூட்டு போயிடுது. வெயில கூட பார்க்க முடியல. ஓகேவா? அப்படிதானே இருக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆனாதான் நம்மளுக்கு என்ன பார்க்க முடியுது? வெயிலையே பார்க்க முடியுது. 8 மணி வரைக்கும் தூங்குவோம். அப்போ எப்படி இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அப்போ தான் நம்ம அப்படியே புதுசாக விடியலவே பார்ப்போம். அன்னைக்கு தான் 8 மணிக்கு முழிச்சு பார்ப்போம். ஓ, இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. கிழக்கு பக்கமாக நம்மளுக்கு விடியும். அப்படியே அந்த வெளிச்சம் வந்து நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? அப்படியே ஒரு கவிதை வந்து கவிதை மாதிரி இருக்கும். அதே நம்மளுக்கு பார்க்குறது தான் கவி ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அப்படியே ஒரு கவிதை மூடு வந்துடும். சரியா? அதெல்லாம் பார்க்கும்போது மற்ற நாளெல்லாம் பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா எனக்கு தெரிஞ்சதை இப்போ ஸ்பாட்டில் என்ன தோணுச்சோ அதை சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படியோ நம்ம மைண்டில் செட் பண்ணணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ இதில் இருக்க புக் பேக் மட்டும் பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். தேசம் உடுத்திய நூலாடைன்னு அவர் சொல்றது வந்து திருக்குறளை. இந்த கொஸ்டின் ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. அடுத்தது காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். என்ன சொன்னேன்? கா வந்துட்டாலே காவிரி கரை, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் காவிரி. அடுத்தது கலைக்கூடமாக காட்சியை தருவது எது அப்படின்னா சிற்பக்கூடம். இது படிக்காதவங்க கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியாது. கலைக்கூடம்னா ஓவியக்கூடம் இருக்கலாம், சிற்பக்கூடம், இந்த ரெண்டுல எது வேணாலும் இருக்கலாம். அப்போ சிற்பக்கூடம் தான் ஆன்சர். நாலாவது, நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. இவ்வளவுதான்ப்பா இது. இதுக்கப்புறம் குருவினா சிறுவினா அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த பாடல் வந்து முடிஞ்சது. நம்ம அடுத்த டாபிக்ல திரும்ப மீட் பண்ணுவோம். Thank you, bye.